வணக்கம். தனுசு ராசி குரு வக்ர பலன்கள் 2024 முதல் 2025 வரை. வருகின்ற 15/10/2024 புரட்டாசி மாதம் 29ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 10 மணிக்கு குரு பகவான் வக்ரம் பெறுவார். குரு பகவான் வக்ரம் பெற்று வக்ர நிவர்த்தி என்பது 11/2/2025 தை மாதம் 29ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 10 மணிக்கு குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைவார். 150 நாட்கள் வக்ரம் பெறுகின்ற குரு பகவானால் தனுசு ராசிக்காரர்களுக்கு பல வகையான நற்பலன்களை தரக்கூடிய அமைப்பில் அமர்ந்துவிடும். தனுசு ராசிக்காரங்க யார்? யார் பேச்சையும் கேட்க மாட்டாங்க, யார் சொல்கிறதையும் கேட்க மாட்டாங்க. தான் நினைக்கிறது சரியோ தவறோ எதுவாக இருந்தாலும் செய்து சாதிக்கணும்னு நினைப்பாங்க. சில நேரங்களில் வெற்றி என்பது பல வகையான நற்பலன்களை செய்யக்கூடிய அமைப்பில் அமைந்துவிடும். ஆனால் தோல்வி வந்தால் உடனுக்குடனாக கோபம் அடையக்கூடிய ஒரு ராசி தான் தனுசு ராசி. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இது பொருந்தும். உறவுகளால் எப்பொழுதுமே சிக்கல்களை சந்திக்கக்கூடிய தனுசு ராசி. மூணாவது மனுஷருங்கெல்லாம் உங்களை எதிர்த்தோ அல்லது உங்களுக்கு கஷ்டங்களை கொடுத்தா அது பெருசாக பாதிப்பு இருக்காது. ஆனால் உங்களுடைய சொந்தம், உங்களுடைய உறவுகளால் அவ்வப்போது கிரகங்களுடைய மாறுதல்களால் பல வகையிலும் சிக்கல்களையும் மன அமைதி கெடக்கூடிய பாதிப்புகளையும் சந்திப்பது தான் தனுசு ராசி. இந்த தனுசு ராசி என்பதே ஒரு தினுசான ராசி. மற்றவர்களை விட அதிகப்படியாக உழைக்கிற ராசி, மற்றவர்கள் இடத்தில் எதையும் எதிர்பார்க்காத ராசி. தான் கொடுத்தாலும் பரவாயில்லை, அடுத்தவங்களை கெடுக்கக்கூடாது என்று நினைக்கின்ற நல்ல ராசி. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு உறவு சிக்கல் என்பது அவ்வப்போது வந்து போகும்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? இந்த நிலை மாறும்.
குரு பகவான் வக்ரம் பெற்றால் தனுசு ராசிக்காரர்களுக்கு அப்படியே நடந்து கொண்டு இருக்கக்கூடிய கெடு பலன்கள் மாறுபட்டு நற்பலன்களாக நடக்க ஆரம்பித்துவிடும். வக்கரம்னா என்னன்னு தெரியுங்களா? ஒரு கிரகம் தன்னுடைய இயல்பான பாதையில் சுற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு கிரகம் இயற்கைக்கு மாறாக தன்னுடைய இயல்பான பாதையை மாற்றிக்கொண்டு அவர் வக்ர என்பது பின்னோக்கி சுற்றுவது தான் வக்ரம். இந்த நிலையில் குரு பகவான் 150 நாட்கள் அமருவார். அப்படி அமரும்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த குழப்பம், செய்யும் தொழிலில் ஏற்பட்டிருந்த பிரச்சனை, நம்ம இந்த ஊரில் வேலை செஞ்சுக்கிட்டு இருப்போம், அடுத்த ஊருக்கு போகிறது, அடுத்த ஊரில் போய் வேலை செய்கிறது, இனம் புரியாத மனிதர்கள் சேர்றது, இல்லைன்னு கேட்டிங்கனாக்கா நம்மளுடைய உறவுகளால் பல வகையில் பாதிப்பை சந்தித்து அதற்கு பிறகு நாம் செய்கின்ற தொழிலுக்காக இடம் மாற்றிக்கொள்வது, இப்படிப்பட்ட பாதகங்களை தருவது தான் இப்போ இருக்கக்கூடிய கிரக அமைப்பு. இந்த கிரக அமைப்பாகப்பட்டது குரு பகவான் வக்கரம் பெற்றவுடன் மாற்றங்களை சந்திக்கலாம். காரணம், குரு பகவான் ஒரு சுபகிரகம். ஒரு வாழ்க்கையில் நற்பலன்கள் நடக்க வேண்டும் என்றால் அதுக்கு குரு பலம் தேவை. குரு பலம் இல்லை என்றால் அது அவ்வளவு சிறப்பாக இருக்காது. உங்களுடைய ராசி அதிபதியும் நான்காம் ராசியினுடைய மீன ராசியினுடைய அதிபதியும் குரு பகவான் ஆறாம் இடத்தில் இருப்பது என்பது நோயாளிகளாக மாற்றுவது, கடனாளிகளாக மாறுவது, நித்தமும் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய மனிதர்களாக மாறுவது, குடும்பத்தில் குழப்பங்களை சந்திப்பது, குடும்பத்தில் பல வகையான எதிர்ப்புகளை சந்திப்பது, இப்படிப்பட்ட பாதகத்தை குரு பகவான் செய்வார். ஆறாம் இடம் என்பது நோய், கடன், பகை, எதிர்ப்புன்னு தெரியும். ரணரோக சத்ருஸ்தானம் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் ராசிநாதனே ஆறாம் இடத்தில் அமருவதால் நீங்கள் நல்லதே செய்தாலும் அதை நல்லது என்று யாரும் சொல்ல மாட்டாங்க. அவங்களுடைய வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேசுவாங்க, மனசு கஷ்டப்படுற மாதிரி சொல்லுவாங்க. உங்களுடைய நிலைமை என்ன என்பது அவங்களுக்கு புரியவே புரியாது. இப்போ உங்களை பார்த்தாவே அவங்களுக்கு கடுமையான கோபங்களை வரக்கூடிய சூழ்நிலையில் தான் குரு பகவான் இருக்கிறார். உறவுகளால் சிக்கல்களை சந்தித்து வரும் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் வக்கரம் பெற்று 150 நாட்கள் என்பது குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், வேலை அலைச்சலும் மன உளைச்சலும் குறையும். வருமானம் என்பது உங்களுடைய தேவைகளுக்கு ஏற்றவாறு கட்டாயமாக இருக்கும். குரு பகவான் வக்ரம் பெற்றார். பல வகையிலும் உங்களுக்கு நெருக்கடிகளை தந்து வந்த குரு பகவான், கேது பகவான், ராகு பகவான் இந்த மூன்று கிரகங்களில் ஒரு கிரகம் நல்ல நிலையில் அமர்ந்து விட்டாலே பல வகையான சிறப்பான பலன்களை பெற்றுவிடலாம். அந்த நல்ல நிலையில் அமருவதுதான் குரு வக்ரம். பின்னோக்கி அமருவதால் பூர்வ புண்ணியஸ்தானத்தினுடைய பலன்களை கட்டாயமாக குரு பகவான் தருவார். பாதகமில்லாத கஷ்டமில்லாத நிம்மதி என்பது உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளை கொடுப்பார். வழியாகவும் இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய கஷ்டமான சூழ்நிலையிலிருந்து மீண்டு வருவதற்கு குரு தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை தோறும் வணங்கி வருவதும், ராகு கேதுக்கள் சரியில்லாத இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் முடிந்த அளவுக்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு கேது பகவானை வணங்கி வருவதும் மன ஆறுதலையும் உங்களுக்கு உண்டான மன குழப்பங்களிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வழியாக இருக்கும். தனுசு ராசிக்காரர்கள் குரு வக்ரம் பெற்றவுடன் இயல்பான வாழ்க்கையும் சந்தோஷமும் கிடைத்துவிடும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.